Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிக மன அழுத்தம் கொண்டால் சர்க்கரை நோய் வருமா? ரிசர்ச் என்ன சொல்கிறது? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். மன அழுத்தத்திற்கும் உங்களின் இரத்த சர்க்கரை அளவிற்கும் இடையே நிறைய தொடர்பு உள்ளது என்பதை உங்களால் நம்ப முடிகிறதா? மன அழுத்தம் என்பது ஒரு நபரின் இரத்த சர்க்கரை அளவையும் கிளைகேட் ஹீமோகுளோபின் அளவையும் அதிகரிக்கும். அதிக அளவு மன அழுத்தம் உங்களுக்கு டைப் 2 நீரிழிவு நோய் அபாயத்தை அளிக்கும் என ரிசர்ச் கூறுகிறது. எனவே நீரிழிவு நோயை கட்டுப்பாட்டில் வைக்க முதலில் உங்களுடைய மன அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைக்கிறது அவசியம். சரி வாங்க, மன அழுத்தத்திற்கும் நீரிழிவு நோய்க்கும் இடையே உள்ள தொடர்பை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். மன அழுத்தம் நீரிழிவு நோய் மற்றும் இரத்த சர்க்கரை அளவை எப்படி பாதிக்கிறது? 17ஆம் நூற்றாண்டிலிருந்தே நீரிழிவு நோய்க்கும் மன அழுத்தத்திற்கும் இடையே உள்ள தொடர்பை ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்துதான் வருகிறார்கள். மனச்சோர்வு மற்றும் பதட்டம் உள்ளவர்களுக்கு டைப் 2 நீரிழிவு நோய் வருவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் உள்ளது. பல்வேறு மன அழுத்தம் ஒரு நபரின் நீரிழிவு நோய் அபாயத்தை அதிகரிக்கிறது. பொதுவாக உணர்ச்சி மன அழுத்தம், கோபம் மற்றும் விரோதம் போன்றவை, வேலை அழுத்தம், தூக்கம் போன்றவை நீரிழிவு நோய் அபாயத்தை அதிகரிக்கிறது. நெதர்லாந்தில் உள்ள ஆம்ஸ்டர்டாம் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் பல்வேறு வகையான மன அழுத்தம் நீரிழிவு நோயை ஏற்படுத்துகிறது என்பதையுமே கண்டறிந்துள்ளனர். வாழ்க்கை முறை காரணிகள், ஹார்மோன் அளவுகளில் ஏற்படும் விளைவுகள், நோய் எதிர்ப்பு மண்டலத்தில் ஏற்படும் விளைவுகள் போன்றவை இதில் அடங்கும். மன அழுத்தம் உங்கள் வாழ்க்கை முறை காரணிகளை பாதிக்கும். அதிக அளவு மன அழுத்தத்தில் இருப்பது உங்கள் வாழ்க்கை முறை காரணிகளை பாதிக்கிறது. இது ஒரு நபருக்கு நீரிழிவு நோயை உருவாக்கும் அபாயத்தையுமே அதிகரிக்கிறது. தரமற்ற உணவை உண்ணுதல், குறைந்த உடற்பயிற்சி, புகைப்பிடித்தல், அதிகப்படியான மது அருந்துதல் போன்ற செயல்களில் ஈடுபட வைக்கிறது. மன அழுத்தம் உங்கள் ஹார்மோன்களை பாதிக்கும். மன அழுத்தம் ஒரு நபரின் ஹார்மோன் அளவை பாதிக்கிறது. இன்சுலின் வேலை செய்யும் விதத்தையுமே தடுக்கிறது. மன அழுத்தம் ஹைப்போதலாமிக், பிட்யூட்டரி, அட்ரினல் மற்றும் அனுதாப நரம்பு மண்டலத்தையுமே செயல்படுத்துகிறது. இது அதிகளவு மன அழுத்த ஹார்மோனான கார்டிசோல் அளவை அதிகரித்து செக்ஸ் ஹார்மோன் போன்ற மற்ற ஹார்மோன் அளவை குறைக்கிறது. இந்த ஹார்மோன்களின் அளவு இன்சுலின் அளவை பாதிக்கிறது. அசாதாரண ஹார்மோன் மாற்றங்கள் இருப்பவர்களுக்கு இடுப்பின் அளவு அதிகரிக்கக்கூடும். இது நீரிழிவு மற்றும் இதய நோய் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைத்துவிடும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். மன அழுத்தத்தை குறைக்க என்ன செய்ய வேண்டும் என்றால், நீரிழிவு நோயாளிகள் உடலைப் போலவே தங்களுடைய மனதையுமே பாதுகாக்க வேண்டும் என ரிசர்ச் சொல்கிறது. 2018ஆம் ஆண்டு ஈரானில் உள்ள ஒரு கிளினிக்கில் நடத்தப்பட்ட ஒரு ரிசர்ச்சில் சமூகம் தொடர்பான மன அழுத்த மேலாண்மை பயிற்சியில் பங்கேற்பது நீரிழிவு நோயாளிகளின் இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை மேம்படுத்த முடியும் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த 3 மாதங்களில் ஒரு நபரின் இரத்த சர்க்கரை அளவை மதிப்பிடுவதற்கு கிளைகேட் ஹீமோகுளோபின் சோதனையுமே நடத்தப்படுகிறது.
இது நீரிழிவு தொடர்பான சிக்கல்களை உடனே அறிய உதவுகிறது. எனவே நீரிழிவு மற்றும் மன அழுத்தம் உள்ள நபர்கள் மன அழுத்தத்தை குறைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதன் மூலம் கிளைகேட் ஹீமோகுளோபின் அளவை குறைக்க முடியும். மன அழுத்தத்தை நிர்வகிக்க நீரிழிவு நோயாளிகள் 20 நிமிட நடைபயிற்சி மேற்கொள்ளுதல், ஓடுதல், நீந்துதல் போன்ற பயிற்சிகள் செய்து வரலாம். முகத்தில் உள்ள கவலையை போக்க அடிக்கடி சிரித்து மகிழுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடமிருந்து சமூக ஆதரவை பெறுங்கள். தியானம் மற்றும் நினைவாற்றல் பயிற்சியை மேற்கொண்டு வரலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.